ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சினிமா துறையில் சாதிப்பவர் யார்? இது எனது நண்பர் ஒருவர் கேட்ட கேள்வி. சினிமான்னு வந்துட்டாலே சுக்கிரன் தாங்க. பொழுதுபோக்கு அம்சம் ப்ளஸ் கலைத்துறை. அப்போ அந்த சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் கிடக்கூடாது. படிப்படியாக சொல்கிறேன். சுக்கிரனுடைய பலனை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு ராகு. ராகு தான் சினிமா. அப்போ ராகு பாவ தொடர்புகள் படக்கூடாது. எந்த கலைகளாக இருந்தாலும் நுணுக்கம்னு ஒன்று வேணும். அதுக்கு புதனும் கெட்டு போகக்கூடாது. அடுத்து லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். நம்ம சரியான ஆளாக இருக்கணும்ல. லக்னாதிபதி 10ஆம் இடம் தொழில். அந்த தொழில் அதாவது சினிமா எதுக்கு அடுத்தவளை மகிழ்விச்சாலும் இவருக்கு வருமானம் வரும் பாருங்க. அப்போ அங்கே வந்து அந்த 10ஆம் இடம் யாருக்குமே ஜீவனஸ்தானம். என்ன ஜீவனமாக இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, அரசு வேலையாக இருந்தாலும் ஜீவனஸ்தானம் நல்லா இருக்கணும். 2ஆம் இடம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் நல்லா இருக்கணும். அப்போ சினிமாவில் நம்ம பேசுகிறோம்ல, டயலாக் பேசுகிறோம்ல, அந்த இடத்துல திக்குதல் வரக்கூடாதுல்ல. அப்போ 2ஆம் இடமும் நல்லா இருக்கணும். இத்தனை கிரகங்களும் இருந்தால்தான் கண்டிப்பாக சினிமாவில் சொல்லிக்க முடியும். மிக முக்கியமாக 3ஆம் இடம் கலைகள். கலை சம்பந்தப்பட்ட அனைத்துமே இந்த 3ஆம் இடம் நல்லா இருக்கணும். 3ஆம் இடம் கெட்டு போகக்கூடாது. 3ஆம் அதிபதியும் கெட்டு போகக்கூடாது. அவ்வளோ ஒளியாக இருக்கணும். 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து குரு பார்க்கலாம். 3ல் சுக்கிரன் மறையுதுன்னு இங்கே இருக்கக்கூடாது. விதிக்கு விதி விலக்கு உண்டு. 3ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கணும். அங்கே ஸ்தான பலம், அவர் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். சனி செவ்வாய் ராகு சேர்ந்துடக்கூடாது. பக்கத்தில் இருந்தால் கூட டிகிரி வயசாக ஒட்டிடக்கூடாது. சுக்கிரன் குரு நேருக்கு நேரம் பார்க்கக்கூடாது. குரு பகவான் மட்டும் பார்க்கணும். சந்திர அதியோகம் விழுந்து அந்த 3ஆம் இடம் செழித்து லக்கணமும் நன்றாக இருந்து 10ஆம் இடமும் கெடாமல் இருந்து ராகு நல்ல நிலையில், அதாவது ஒரு பலனை நான் சொல்லியிருக்கேன், நல்ல பலனை ராகு 10க்கு 100 ஆக்குவார். அப்போ அந்த ராகுவும் நல்ல அமைப்பில் இருந்து இந்த சுக்கிரனுடைய வீடுகளில் இருந்து புதன் லக்கணத்தோடு தொடர்பு கொள்ளணும், 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளலாம், சுக்கிரனோட சேரலாம். இப்படி அமைப்பில் இருந்து தசாபுத்திகள் அடுத்தடுத்து நல்ல தசாபுத்திகளாக வரணும். அப்படி வந்தால் தான் சினிமாவில் சாதிக்க முடியும். இப்போ கிரக அமைப்பு படி சொல்கிறேன். சினிமாவில் எத்தனையோ ஜாதகங்கள்கிட்ட வருது, சினிமாவில் நான் போகலாமான்னு கேட்பார். அந்த எண்ணத்தை மட்டும் கொடுக்கறதுக்கு கிரக சத்துக்கள் இருக்கும். எண்ணம் மட்டும் கொடுக்கும், செயல்படாது. லக்கணம் கெட்டு போயிடும், தசாபுத்திகள் நல்லா இருக்காது. இப்படி தான் இருக்குது. சினிமாவில் போய் கொஞ்ச காலம் இருந்துட்டு திரும்ப வேறு அமைப்புக்கு வர்றவங்களும் இருக்காங்க. திரைமறைவில் டெக்னீஷியனாக இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதுக்கு தக்கன கிரக நிலைகள் இருக்கும். சினிமாவில் போய் மிகப்பெரிய சாதனையாளர்களாக ரஜினிகாந்த் போன்று இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவங்களுக்கு அனைத்துமே நல்லா இருக்கும். மூன்றாம் இடம் கலை சம்பந்தப்பட்டது. மூன்றாம் இடம் நன்றாக இருக்கணும். இதுதான் சினிமாவுக்கு அமைப்பு. சுக்கிரன் புதன் ராகு கெடக்கூடாது. 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளணும். இந்த கிரகம் பூரா சுக்கிரன் தொடர்பு கொள்ளலாம், புதன் தொடர்பு கொள்ளலாம் இருக்கணும். ராகு அவங்களோட இல்லத்திலிருந்து சிறப்பாக இருக்கணும். மிக மேன்மையான பலன் அமைப்பில் திரைத்துறையில் போய் சாதிக்கக்கூடிய நபர்களுக்கு இப்படிப்பட்ட கிரக நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களது ஜாதகத்தில் கலைத்துறையில் போக விருப்பம் உங்களுக்கு இருக்கா? அது எந்த அளவு சாதனையாக இருக்கும்? அதில் ஏதோ இருக்கலாமா? அதில் சாதிக்க இயலுமா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் என்னட்ட கேள்வி உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்கள் தெரிந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் வாங்க. குறைந்த கட்டணம். கிரக விளக்கத்தோட உறுதியான முறையில் உங்களோட பதில்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கலைத்துறைகளில் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஜாதகோடைய கிரக வலிமை என்ன இருக்குது, அரசு வேலை கிடைக்குமா, திருமணம் எப்போ என்ன விஷயத்தையுமே நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளோட அமைப்பு எப்படி இருக்குது, எந்த விஷயமா இருந்தாலும் ஜோதிடத்தில் சொல்ல முடியாது, எதுவும் கிடையாதுங்கிறத நான் அடிக்கடி சொல்கிறேன். ஆகவே கட்டண முறையில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நாளை வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.